வணக்கம். தமிழ் கிரிப்டோ பிட்காயின் நியூஸ் லைவ்க்காக வேம்பு செல்வம். நம்ம ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு பிட்காயின் கோட், அதன் தேவைகள் மற்றும் அந்த காயினோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அதை தவிர அடுத்த வீடியோவாக எதற்காக பிட்காயின் கோட் BTCC காயினை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும், அதை பற்றி சொல்லியிருந்தோம். இப்பொழுது அந்த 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 வீடியோவின் தொடர்ச்சியாக இது மூன்றாம் பாகமாக அதில் சொல்லப்பட்ட அஃபிலியேட் ப்ரோக்ராம் அதை பற்றி பேச போகிறோம். அந்த அஃபிலியேட் ப்ரோக்ராம்க்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய நம்ம சாஃப்ட்வேர் வந்து வாஸ், WAAS, we are all Satoshi, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் பூமரங், நம்ம பிட்காயின் கோட் அந்த நெட்ஒர்க்கை யூஸ் பண்ணி மொத்தம் 14 ப்ராஜெக்ட் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் 2 ப்ராஜெக்ட் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஏற்கனவே ICO போயிட்டுருக்கு, கேம் ஸ்டாப் மீம்ஸ் டோக்கன் அந்த ICO. Second project பார்த்தீங்கன்னா பூமரங். பூமரங்கிறது அதை பற்றி இதில் பார்க்க போகிறோம். பூங்கிறது arbitrage trading, the first platform in the crypto currency market, giving 300x, 300 times power கொடுக்குறாங்க. லோனா, ஃப்ளாஷ் லோனாக தராங்க. யாருமே இந்த அளவுக்கு 2 மடங்கு 3 மடங்கு தருவாங்க. ஆனால் 300 மடங்கு தரது நம்மளோட கிரிப்டோ கரன்சி இண்டஸ்ட்ரியிலே நம்ம பூமரங் தான், அதுவும் நம்ம பிளாக் செயினில் தான். ஸோ ஃபஸ்ட்டு வாஸ் அதை பற்றி பார்த்துடலாம். வாஸுங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருந்த கடந்த வீடியோவோட தொடர்ச்சியாக இந்த சாஃப்ட்வேர் ஆனது இதுதான். நாம் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுதுதான் வாஸ் சிஸ்டம். பார்த்தீங்கன்னா இது ரெஃபரல் ப்ரோக்ராம்னாலேயே ரன் ஆகுது. இப்போது நம்ம இது மூலிமா ப்ரொமோட் பண்ணுற போகிறோம் தான் நம்ம BTCC coin வந்து குயிக்காக ரீச் ஆகும் மக்கள்கிட்ட. அதனால தான் 4 to 5 இயர்ஸில் வந்து பிட்காயின் வந்து என்ன 15 இயர்ஸில் என்ன வந்து 12 இயர்ஸ் 13 இயர்ஸில் அச்சீவ் பண்ணிச்சோ அதை வந்து 4 to 5 இயர்ஸில் நம்ம BTCC achieve பண்ணணும்னு சொல்லியிருந்தோம் கடந்த வீடியோவில். அது தொடர்ச்சியாக நம்ம இப்போது பிட்காயின் கோடு இந்த வாஸ் சிஸ்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் was HTTP was network dot was dot network இதோட டேஷ்போர்டு. இது என்னோட லாகின். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து நீங்கள் பேக்கேஜ் எடுக்கிறீங்க. டேஷ்போர்டுங்கிறது இதுதான். நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் பேக்கேஜ் எடுக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்லியிருந்தோம், நம்மகிட்ட வந்து மைனர் வந்து 3 விதமான மைனர் இருக்குது. $50, $500, $5000. ப்ளஸ் நோடு இப்போ சொல்லியிருக்கோம் $27,000. ஸோ நம்ம வந்து இப்போ நீங்கள் $50 மைனர் வாங்கினா இதில் தான் போய் ரெஃபரல் பண்ணி உங்கள் டீமை வந்து பில்ட் பண்ண போகிறீங்க. ஸோ வந்து இதை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்து வேலெட்டில் பேலன்ஸ் இருக்கணும். அதாவது அசட்ஸில் பார்த்தீங்கன்னா அசட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா income wallet, deposit wallet, TRC20 USDT, BTC20 USDT. நீங்கள் வந்து USDT deposit பண்ணிவிட்டு நம்ம வந்து இங்கே நம்ம மைனர்ஸை வாங்கிக்கலாம், தேவையான மைனர்ஸை வாங்கிக்கலாம். அதுதான் இது வந்து அசட்ஸ் நம்ம என்ன இன்கம் வாலெட், இப்போ வந்து டெபாசிட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த சாஃப்ட்வேரில் இந்த இதில் வந்து நம்ம மைனஸை வாங்குறதுக்கு இதில் நம்ம ரெஃபரல் ப்ரோக்ராம் மூலியமாக வந்து இந்த டெபாசிட் வாலெட்டு TRC20 address இதில் வரும். இதில் வந்து நீங்கள் $50 மிஷினுக்கு $50, $500 மிஷினுக்கு $500, $5000 மிஷினுக்கு $5000 கிரெடிட் கொடுத்தீங்கன்னா இமீடியட்டாக TRC20 வந்து கிரெடிட் ஆயிரும். தென் சப்ஸ்கிரிப்ஷனில் போய் நம்ம மைனஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நவ் இப்போ வந்து பூமருங்கிற ரெண்டாவது ப்ராஜெக்ட் இப்போ சொல்லியிருக்கோம், ஆர்பிட்ரேஜ் ட்ரேடிங். இப்போ வந்து அது ப்ரீ சேல் போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா மொத்தமாக பூமரங் லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா 1,00,000 பேத்துக்கு தான் இப்போதைக்கு தராங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போது கிட்டத்தட்ட வந்து 90% முடிஞ்சிருச்சு. ஒன்லி 1 to 2 டேஸில் வந்து இதுக்கு ஃபுல்லாக பூமரங் லைசன்ஸ் க்ளோஸ் ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு தடவை லைசன்ஸ் ஃபர்ஸ்ட் லைசன்ஸ் எடுத்தவங்க தான் அடுத்தடுத்த திரும்ப டாப் அப் பண்ணி கண்டினியூஸாக ஃபியூச்சரில் இந்த ட்ரேடிங்கை கண்டினியூ பண்ணிக்கலாம். லிமிட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 200 300 டைம்ஸ் ஃபஸ்ட்டு டைமாக தராங்க. அதுக்கு அடுத்த தடவை ரீ டாப் அப் பண்ணுறப்போ 200 மடங்கு தராங்க. இப்போ நீங்கள் $500 போட்டு இது பூமரங்கோட லைசன்ஸ் $500 போட்டு லைசன்ஸ் எடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா 500, 1000, 3000, 5000, 10,000 5 விதமாக வச்சுருக்காங்க இனிஷியலாக. இப்போ $10,000 போடுறவங்களுக்கு 3 மடங்கு பார்த்தீங்கன்னா $30 லட்சம் வரைக்கும் ஃப்ளாஷ் லோனாக தராங்க. அந்த 30 லட்சம் டாலரை வந்து நம்ம பூமரங்கு வெப்சைட்டில் போய் நம்ம ட்ரேடிங் பண்ணி ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். மினிமம் வந்து 1 to 3% வரைக்கும் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்லி பாசிட்டிவ் ட்ரேடிங் மட்டும்தான், அதாவது லாஸ் ட்ரேடிங்கை எடுக்காது இந்த சாஃப்ட்வேரு. பூமரங் வந்து ஆர்பிட்ரேஜ் ட்ரேடிங். ஆர்பிட்ரேஜ் ட்ரேடிங் என்னன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு ஒரு காயின் பல மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகும். லோயஸ்ட்டாக கோட் பண்ணுறதை பை பண்ணி ஹையஸ்ட்டாக ட்ரேட் பண்ணுறதுல எந்த எக்ஸ்சேஞ்சில் விற்கிதோ அதை விற்றுரும். இதை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதுக்கு தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI concept பண்ணி இந்த பூமரங் சாஃப்ட்வேர் ஆனது ஒர்க் ஆகுது. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம சிஸ்டம் வந்து ரன் ஆக போகுது. அதை பற்றி நான் வந்து இதில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வாஸ் சிஸ்டத்தை முடிச்சிடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா அசட்ஸ் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்புறம் டீம் சம்மரி, நம்ம டீம் நம்மளுக்கு கீழே எத்தனை பேரை நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க எல்லாமே வரும். இந்த அசட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் ஏற்கனவே பண்ணது. இப்போ நான் ரீசெண்டாக கூட இன்னைக்கு கூட ஒரு $500 வந்து ஒரு ஒன் மோர் பூமரங்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதோட டீட்டெயில்ஸ்லாம் வருது. சப்போர்ட் டிக்கெட் நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் டாப் அப் பண்ணிட்டு டிக்கெட் கிரியேட் டிக்கெட் போடணும். டிக்கெட் டிக்கெட்டில் இப்போ நீங்கள் வந்து டெபாசிட்ஸ், வித்ட்ராயல், பூமரங் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிங்கன்னா அது பூமரங்கு. NEFT மைனஸ்னா எந்த கொரிய இப்போ பூமரங் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணோடனே அந்த ரெஃபரன் இப்போ நான் வந்து இப்போ இன்றைக்கி வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் ஹிஸ்ட்ரி வரும். இதை அப்படியே காப்பி பண்ணி இந்த பேக்கேஜ் நான் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சப்போர்ட் டிக்கெட்டில் வந்து டிக்கெட் ஒன்று ரைஸ் பண்ணிங்கன்னா போதும். பூமரங் போட்டு இந்த மாதிரி டிக்கெட் வரும். இதை வந்து ஆக்டிவேட் பண்ணுங்கள். என்னோட டிக்கெட் அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி கைண்ட்லி ஆக்டிவேட் my boomerang பேக்கேஜ்னு போட்டிங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி தான் சேம் அஸ் மைனஸ், நான் $50 மைனர் வாங்கியிருக்கேன். அது மைனஸோட டீட்டெயில்ஸ் வரும், நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். இதை டிக்கெட் ஒன்று கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நம்ம வேலெட்டுக்கு, மெட்டாமாஸ்க் வாலெட்டுக்கு மைனஸ் அனுப்பிச்சிருவாங்க. அதே மாதிரி பூமரங்க்கு வந்து பூமரங்கை எனேபிள் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு பூமரங் வந்து 3 டைம்ஸ் தராங்க. வாஸ் சிஸ்டம் இவ்வளோ தான். இந்த ரெஃபரல் ப்ரோக்ராம் சிம்பிள் டேஷ்போர்டுங்கிறது இதுதான். பார்த்தீங்கன்னா உங்கள் referral link, left link, right link இருக்குது. இந்த வீடியோ கீழே என்னோட ரெஃபரல் லிங்க்ஸ் நான் கொடுத்துருக்கேன். அது மூலியமாக நீங்கள் இந்த வாஸ் சிஸ்டத்தை வந்து என்னோட ரெஃபரல் லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உள்ளுக்கு லாகின் பண்ணி போனீங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்க்ரீன் வரும். ஈஸியாக நீங்களே மைனஸ் நம்ம வந்து ப்ரோக்ராம் BTCC minus வாங்கிக்கலாம், பூமரங்கு பேக்கேஜ் வாங்கிக்கலாம். பூமரங்கை பற்றி இப்போ ஸ்ட்ரைட்டாகவே நம்ம போயிடலாம். இது வந்து வாஸ் சிஸ்டம், இதோட தாங்க வாஸ் சிஸ்டம் VRL சட்டோடிசியோட ரெஃபரல் ப்ரோக்ராம். இதில் வந்து ப்ரொஃபைல்லாம் எல்லாமே அப்டேட் பண்ணிக்கோங்க. ப்ரொஃபைல் இருக்குது, ப்ரொஃபைலில் போய் கேவைசி எல்லாமே பண்ணிங்க. ஃபோட்டோ அப்லோட் பண்ணிவிட்டு உங்கள் மற்ற டீட்டெயில்ஸ் வந்து கேவைசி ஃபுல்லாக நான் வந்து ஃபுல் லெவல் கேவைசி பண்ணிட்டேன். அதே மாதிரி வந்து செக்யூரிட்டி சிஸ்டத்துலேயே வந்து நீங்கள் கூகுள் இந்த 2 ஃபேக்டர் ஆத்தென்டிகேட்டர் போட்டுக்கோங்க. இது எல்லாமே பண்ணிக்கணும். கேவைசி வந்து ஃபுல்லாக ஃபுல்ஃபில் பண்ணிடுங்க. நான் ஃபுல்லாகவே கேவைசி முடிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான் முடிச்சிட்டேன். இப்போ இதுதான் வந்து வாஸ் சிஸ்டம். இதனுடைய ரெஃபரல் லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பூமரங் ஸ்ட்ரைட்டாகவே போயிடலாம். இப்போ பீட்டா வெர்ஷன் தான் போயிட்டு இருக்கு. அதாவது வந்து இமீடியட்டாக இப்போ வந்து இப்போ $500 நான் வந்து ஏற்கனவே போட்டு ட்ரேட் பண்ணி வச்சுருக்கேன். பீட்டா மார்ச் ஃபஸ்ட்டு வீக் தான் பார்த்தீங்கன்னா அந்த 300x limit தராங்க. இப்போதைக்கு $1500 லிமிட் கொடுத்துருந்தாங்க. $500 போட்ட இந்த இது அதனால தான் இந்த beta.boomerang.tradeன்னு வருது. இல்லை அதுக்கப்புறம் மார்ச்சுக்கு அப்புறம் வந்து இந்த பீட்டா எடுத்துரும், boomerang.trade வந்துடும் வெப்சைட்டு. இப்போதைக்கு பீட்டா லிமிட் வந்து 3 டைம்ஸ் கொடுத்துருக்காங்க. 3 டைம்ஸ் $1500 கொடுத்துருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா லிமிட் வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன் ஏற்கனவே ட்ரேட் பண்ணி. கிட்டத்தட்ட டோட்டல் வால்யூம் இங்கே இந்த இடத்துல பாருங்கள், $1395 வந்து நான் வந்து ட்ரேட் இது வரைக்கும் பண்ணியிருக்கேன். ப்ராஃபிட் வந்து $16, $17 கிட்டத்தட்ட எடுத்தாச்சு. ரிமைனிங் வந்து 1500 1395 போக மீதி $104 இருக்குது. அதுதான் இந்த இடத்துல பாரோவில் காமிக்குது. அதாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் 1500 கிட்டத்தட்ட ஒரு $18 $19 இன்னொரு இந்த $100 நான் இப்போ உங்களுக்கு லைவ் ட்ரேட் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல்லாகவே போட்டு ட்ரேட் பண்ணி காமிக்கிறப்போ ஃபுல்லாக முடிச்சோன்னே எனக்கு அப்ராக்சிமேட்டாக $18 $19 கிட்டத்தட்ட வரும். ஸோ $1500 கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா $18 ஆவரேஜாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் வந்து இந்த பூமரங் பீட்டா வெர்ஷன் முடிஞ்சிட்டு லைவ் வெர்ஷன் வருது boomerang.trade. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ நான் இந்த $500 பண்ணதுக்கு 300 டைம்ஸ் 1.5 lakhs 1.5 லட்சம் டாலர், 1.5 lakhs dollar வந்து லிமிட் கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள லிமிட் $1500 லிமிட்டுக்கே நம்மளுக்கு 15, $18, $19 ப்ராஃபிட் வருது. பார்த்தீங்கன்னா அப்போது கிட்டத்தட்ட $1500 1.5 லேக்ஸ்க்கு எடுக்கலாம். ஸோ 1500க்கு $18னா 15,000க்கு $180, 1,50,000 டாலருக்கு $1,800 வரைக்கும் எடுக்கலாம், ட்ரேடு எடுக்கலாம். மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா ட்ரேடு வந்து ஒன்லி பாசிட்டிவ் ட்ரேடை மட்டும்தான் இது எடுக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 3 இருக்குது, 3 கொடுத்துருக்காங்க. டி ஆப்புங்கிறது இந்த ஸ்க்ரீனு. இந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அந்த இதில் காமிக்கும். ரெண்டாவது மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி. மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்டிக் காயினை வச்சு தான் பேர் இருக்குது. மார்ச் 1க்கு அப்புறம் பீட்டா முடிஞ்சோன்னா எல்லாமே பிஎன்பி, எத்தீரியம், நம்ம BTCC காயினும் கொண்டு வராங்க. ஸோ இந்த பேரே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போதைக்கு 12 தான் இருக்குது. இந்த பேர் லிஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 50, 100க்கு மேலே பேர் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது 3 செகண்டுக்கு ஒரு தடவை மாறும் இந்த பேர். இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது ட்ரேடு எடுக்கிறப்போ என்ன கவனம் இந்த பூமரங்களை பார்க்க வேண்டியதுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எது ஹையஸ்ட்டாக காமிக்குது அப்படின்னு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டபிள்யூ மேட்டிக்கு இந்த பேர் எடுத்தால் 0.7% அப்ராக்சிமேட்டாக லாபம் கிடைக்குங்கிறாங்க ஒரு ட்ரேடுக்கு. நம்ம வந்து ஒரு ட்ரேடு வந்து நம்ம பண்ணி காமிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை பார்த்துட்டே இருங்க. 3 மினிட்ஸ் ஒன்ஸ் இந்த ஸ்க்ரீன் வந்து ரெஃப்ரெஷ் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம அந்த 3 மினிட்ஸ்குள்ளுக்கு அந்த ட்ரேடை வந்து எடுத்துடணும், இல்லைனா வந்து ஃபெயிலியர் ஆயிரும். இன்கேஸ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா டிரான்சாக்ஷன் ஃபீஸ் வந்து உங்களுக்கு போகும். பட் ஆனால் ரேராக தான் ஃபெயிலியர் ஆகும். நீங்கள் கரெக்டாக டைம் பார்த்து கரெக்டாக எடுத்துடணும். ரெஃப்ரெஷ் பண்ணுறப்போ ட்ரேடு ஒன்று நம்ம பண்ணி காமிக்கிறேன். இப்போது இந்த ஸ்க்ரீன் வந்து ரெஃப்ரெஷ் ஆகட்டும். பாருங்கள், இப்போ வந்து USD refresh ஆயிடுச்சு. டபிள்யூ மேட்டிக்கு காயின் ஏதாச்சும் ஒன்று பார்ப்போம். பேரில் டபிள்யூ மேட்டிக்கு சாண்டு எடுத்திங்கன்னா 1.14 ப்ராஃபிட் கிடைக்குது. ஸோ நம்ம அந்த பேரை இப்போ நம்ம சூஸ் பண்ணலாம். நம்ம இங்கே போயிட்டு டபிள்யூ மேட்டிக்கு கிட்டத்தட்ட $135 போட்டிங்கன்னா $104.28. நம்மகிட்ட பேலன்ஸ் இருக்கிறது இவ்வளவு. சாண்டு சொல்லியிருந்தாங்க, அதனால் சாண்டு காயினை நம்ம சூஸ் பண்ணணும். சாண்டு காயினை இப்போ சூஸ் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா ஃபெச் பண்ணும். இந்த இடத்துல ப்ராஃபிட்டு என்ன இருக்குன்னு காமிக்கும். இப்போ இந்த ட்ரேடை போய் நீங்கள் இங்கே கவனிக்க வேண்டியது இந்த இடத்த கவனிக்கணும். 1.27 வந்து ப்ராஃபிட் பர்சன்டேஜ் காமிக்குது. நம்ம இந்த ட்ரேடை எடுத்துக்கலாம். கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா நான் இந்த ட்ரெஷர் வாலெட்டில் கன்ஃபர்மேஷன் கேட்கும். மெட்டாமாஸ்க்கு வந்து கன்ஃபர்மேஷன் கேட்கும். டிரான்சாக்ஷன் ஸ்லோவாக இருக்குன்னா ப்ராசஸ் ஸ்லோவாக இருக்குது, பார்ப்போம். அநேகமாக இவ்வளோ நேரம் டிலே ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த ட்ரேடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு நிறையாவே இருக்குது.
ஓகே, ரெஃப்ரெஷ் பண்ணிடலாம். கனெக்ட் வாலெட் கொடுத்துருங்க. ஸோ இதுதான் இந்த அட்ரஸ்ஸு. என்னோடய அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்த ட்ரேடு 34 மேட்டிக் காயின் வச்சுருக்கேன். நான் ட்ரேடு எடுத்த ப்ராஃபிட் வந்து டபிள்யூ மேட்டிக்காக இருக்குது, $16. ஸோ இப்போ நம்ம வந்து கனெக்ட் பண்ணுற வேண்டியது வாலெட்டை கனெக்ட் பண்ணிட்டோம். அகைன் இப்போது அகைன் வந்து ட்ரேட் பேர் மாறி இருக்கும். ஸோ பேரில் வந்து இப்போ நம்ம பார்ப்போம். டபிள்யூ மேட்டிக் ஜிஎன்எஸ் எடுக்கலாம். டேட்டா ஃபெச் பண்ணுது. Okay, fine. So profit percentage 0.46. So அந்த ட்ரேடை நம்ம எடுக்க வேண்டாம். 0.46 தான் காமிக்குது. பட் அந்த உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா 1 பாயிண்ட் காமிச்சிச்சு, இப்போ காமிக்கல. வேறு பேர் வந்து ரெஃப்ரெஷ் ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வேறு பேர் எடுக்கலாம். 1% மேலே என்ன பேர் இருக்கோ அதை நம்ம எடுத்து ட்ரேட் பண்ணலாம். யா, ரெஃப்ரெஷ் ஆயிடுச்சு. டபிள்யூ மேட்டிக் சிஆர்வி 1.26 காமிக்குது. ஃபைன். 102 கன்ஃபார்ம் கொடுத்துறோம். 1.24 confirm. Your trade limit lower than. Okay, fine. Limit அதிகமாக இருக்குது, எக்ஸாக்டாக எடுக்க முடியாது. ஸோ 135 காயின்ஸ் பதிலாக 134 காயின் பண்ணலாம். அகைன் ரெஃப்ரெஷ் ஆகிருக்கும், பேர் மாற்றணும். அகைன் ரெஃப்ரெஷ் ஆகட்டும். பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 0.5, 0.8 அந்த மாதிரி காமிக்குது. 0.84, so 0.63. So refresh ஆனோடனே ஏதோ ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 1.1.1 1.2% மேலே ப்ராஃபிட் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஹையராக ப்ராஃபிட் கிடைக்கும். அதனால தான் நான் வெயிட் பண்ணுறேன் அந்த ப்ராஃபிட் ட்ரேடுக்கு. ரெஃப்ரெஷ் ஆகும். எவ்ரி 50 செகண்ட்ஸ்னு நினைக்கிறேன் அதை எடுத்துக்கிறது. ரெஃப்ரெஷ் ஆயிடுச்சு. டபிள்யூ மேட்டிக் So again refresh பண்ணுவோம். WMATIC LDO எடுக்கலாம். 1.22 இருக்குது. 1.27 ப்ராஃபிட் கிடைக்குது. நம்ம எடுக்கிறது ஃபுல் ட்ரேட் எடுக்கிறோம். $103க்கு கன்ஃபார்ம் கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா மெட்டாமாஸ்கில் கன்ஃபர்மேஷன் கேட்கும் ட்ரேடு. நான் ட்ரெஷர் ஹார்ட்வேர் வாலெட் யூஸ் பண்ணுறேன், அதனால் இது எனக்கு வந்து ட்ரெஷர்லேயும் கேட்கும். நான் கன்ஃபார்ம் கொடுக்குறேன். Again confirm, hold and confirm. இப்போ இந்த இடத்துல சக்ஸஸ்ன்னு வரும். சக்ஸஸ் வந்து அந்த ட்ரேட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். யா, டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி. அப்போது என்ன ஆயிடுச்சு, என்னோடது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு ட்ரேடு. Okay fine. இப்போ பாருங்கள், லிமிட் பாரோ வந்து லிமிட்டு $0.9 தான் பேலன்ஸ் இருக்குது. நான் டோட்டல் வால்யூம் வந்து 5 ட்ரேட் இருந்துச்சு, இப்போ 6 ட்ரேடாக மாறிடுச்சு. யூட்டிலைஸ் பண்ண லிமிட் பாருங்கள், $1,499 யூட்டிலைஸ் பண்ணிட்டேன். மீதி $0.9 தான் இருக்குது. $1,500 இருக்குது. ஸோ ப்ராஃபிட் $18.27. இதோட ஹிஸ்ட்ரி வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஹிஸ்ட்ரியில் இப்போ நம்ம எடுத்தது பார்க்கலாம். ரைட், இப்போ எடுத்த ட்ரேடு இதுதான். பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் 1 2 3 4 5 6 இந்த ஒயிட் கலரில் இருக்கிற பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேஷு. இதெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆனது. இப்போ ஃபெயிலியர் ஆனப்போ கேஸ் ஃபீஸ் பிடிக்காது. இந்த மாதிரி transaction fail due to unpredictable cash limit இந்த மாதிரி வரது வந்து நம்மளுக்கு ஃபீஸ் எதுவும் போயிருக்காது. நான் உங்களுக்கு வந்து அந்த பிளாக் செயினில் காமிக்கிறேன். பட் இது எல்லாமே சக்ஸஸ் ட்ரேட். 1 2 3 4 5 6 6 ட்ரேடு பண்ணி இந்த $1,500 வந்து நான் வந்து ட்ரேட் பண்ணி முடிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 1006 ட்ரேடு. அந்த நம்பர் ஆஃப் ட்ரேடு வந்து 6. டோட்டல் ப்ராஃபிட் 18 எடுத்திருக்கேன். $1,499 யூட்டிலைஸ் பண்ணிட்டேன். மீதி $0.9 இருக்குது. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஹிஸ்ட்ரி. இப்போ கடைசியாக பண்ணது வந்து நம்ம சக்ஸஸ்ஸு. இப்போ வந்து இது வந்து என்ன பண்ணியிருக்கோம், டபிள்யூ மேட்டிக்காக கிரெடிட் ஆகிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறப்போ இப்போ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி கம்மியாக இருந்துச்சு, 22 20 20 சம்திங் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ 22ஆக மாறி இருக்குது. பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம இங்கே பிளாக் செயினில் பார்த்துடலாம். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் வரும். இப்போ நான் நடந்த ட்ரேடோட டீட்டெயில்ஸு. ஸோ பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடுக்கு நடந்தது வந்து நான் எடுத்தது $103 எடுத்திருக்கேன். $103, 103.98, $104 எடுத்திருக்கேன். டபிள்யூ மேட்டிக்கும் LDO அந்த பேரை எடுத்திருக்கேன். 103.33 LDO coin தான் நான் இப்போ எடுத்தது. பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா $1 $1.33 கிடச்சிருக்கு எனக்கு அந்த ட்ரேடில். டிரான்சாக்ஷன் ஃபீஸ் இது, கேஸ் ப்ரைஸ் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஹேஷ். இப்போது என்னோட அட்ரஸில் இதுதான் என்னோட அட்ரஸ், மெட்டாமாஸ்க் அட்ரஸ். இந்த அட்ரஸில் தான் நம்ம பாலிகானில் இந்த ஃபுல் ட்ரேடை முடிச்சிருக்கேன். இதனால இந்த அட்ரஸை காப்பி பண்ணி அதே பாலிகான் ஸ்கேனில் நான் பண்ண டிரான்சாக்ஷன் எல்லாத்தையுமே பார்க்க முடியும். எப்படி பிஎஸ்சி ஸ்கேன் இருக்கோ அதே மாதிரி இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட அட்ரஸில் பண்ண எல்லா இதான் 2 நிமிஷத்துக்கு முன்னாடி பண்ணது. ஸோ நம்ம லோன் தராங்க, ரெக்வஸ்ட் லோன் தராங்க. பார்த்துங்க, எல்லாமே லோன் எடுத்தது. ஃபஸ்ட்டு இனிஷியலாக இந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆனது மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன். மேட்டிக் காயின் வந்து டிரான்சாக்ஷன் ஃபீஸ்க்காக ஒரு 35 காயின் வந்து ஃபஸ்ட்டு 2 டிரான்சாக்ஷன் நான் வந்து பாலிகானுக்கு டிரான்சாக்ஷன் ஃபீஸ் கொடுக்கறதுக்கு நம்ம வச்சுக்கிறதுனா 35 ஃபஸ்ட்டு ஒரு 5.73 காயின் பண்ணேன், அப்புறம் 30 காயின், மீதி எல்லாமே ஃப்ளாஷ் லோன் தான் பாருங்கள். இந்த அட்ரஸில் இருக்கிறது அந்த அவங்க கொடுக்குற லிமிட் இமீடியட்டாக கொடுத்துட்றாங்க. இது வந்து பீட்டா டாட் டெஸ்டிங்கு, பட் இருந்தாலும் இது எல்லாமே ஒரிஜினல் டிரான்சாக்ஷன். ஏன்னா வந்து என்னோட வேலெட்டில் கிரெடிட் ஆயிடுச்சு. ஸோ நான் இப்போ $500 போட்டேன். $500 போட்டு $18 ப்ராஃபிட் எடுத்திருக்கேன் கிட்டத்தட்ட. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் டோட்டலாக $18.27 எடுத்திருக்கேன். அது பார்த்தீங்கன்னா அந்த $18 வந்து எப்படியா இருக்குன்னா டபிள்யூமேட்டிக் காயினாக வந்து ட்ரேட் பண்ணதில் நம்மளுக்கு வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. ஏன்னா டெபிட் கிரெடிட் ஆனால் டபிள்யூமேட்டிக்கை வந்து டபிள்யூமேட்டிக் காயினை வந்து நம்ம வந்து இதுலேயே ஸ்வாப் மேட்டிக்காக கூட மாற்றிக்கலாம். ஸ்வாப்பில் போனீங்கன்னா மேட்டிக் ஏற்கனவே 35 வச்சுருந்தேன். பார்த்துங்க, ஒரு 6 ட்ரேடு முடித்தேன். நான் வந்து மொத்தம் 35 காயின் கொண்டு வந்தேன். ஃபீஸுங்கிறது வந்து 0.7 காயின் தான் போயிருக்கு டோட்டலாகவே. இந்த $1500 எடுத்துக்கிட்ட ஃபீஸு லெஸ் தென் 1 மேட்டிக் தான் ஆயிருக்கு. இப்போ நான் என்கிட்ட டபிள்யூ மேட்டிக் காயின்னு ரேப் பண்ணி மேட்டிக்காக கூட மாற்றிக்கலாம். டபிள்யூ மேட்டிக் காயின் வச்சுருக்கேன். நான் மேக்ஸிமம் கொடுத்தோம்னா மேக்ஸிமம் வராது. 22.97 எடுத்துக்கலாம். 22.97 போட்டிங்கன்னா எடுத்துக்குது பாருங்கள். ஆல்மோஸ்ட் ஈவன் ஸ்வாப் பண்ணுறப்ப கூட ஆல்மோஸ்ட் கேஸ் ஃபீஸ் வந்து ஒன்றும் இல்லை, நத்திங் தான். ஒரு டபிள்யூ மேட்டிக்கு ஒரு மேட்டிக் கொடுத்துட்றாங்க. ஸோ இது ட்ரெஷர் நான் யூஸ் பண்ணுறேன் ஹார்ட்வேர் வாலெட்டு. அதில் கன்ஃபர்மேஷன் கேட்குது. கன்ஃபர்மேஷன் கொடுத்தா எனக்கு வந்து அந்த டபிள்யூ மேட்டிக் ஃபுல்லாக மேட்டிக்காக மாறிடும்.
டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ அதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். Swap WMATIC to Matic confirmed 22.97. இதுதான் நம்மளுக்கு இந்த $1500 எடுத்துருக்கிற ப்ராஃபிட். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற டோக்கன் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா 57 மேட்டிக்காக மாறிடுச்சு. சரிங்களா? இதில் வந்து 0.00 மேட்டிக் தான் இருக்குது அதோட வேல்யூ. ஸோ ஃபுல்லாக நான் இந்த பூமரங்கை யூஸ் பண்ணி பீட்டா வெர்ஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் போட்ட $500க்கு $1500 லிமிட் கொடுத்தாங்க. அதை வந்து ஃபுல்லாக காலி பண்ணிட்டேன். மீதி இருக்கிறது 0.9 தான் இருக்குது. அது அப்படியே இருந்துட்டு போட்டும் இருக்கட்டும். ஸோ நான் இப்போது மார்ச் 1 அன்னைக்கு இது ஓப்பன் ஆகுது. ஃபஸ்ட்டு செகண்ட் அன்னைக்கு அந்த ஃபஸ்ட்டு வீக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஏற்கனவே $500 போட்டிருக்கு. 300x 1.5 lakhs limit கொடுப்பாங்க. ஸோ அப்போ 1.5 lakhs நான் ட்ரேட் பண்ணிருக்கேன். இன்றைக்கி $1500 ட்ரேட் பண்ணி நான் $18 $18.28 எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு டாலர் இருக்குது, அதில் ஒன்றும் பெருசாக இருக்காது. $18.27 எடுத்திருக்கேன் 6 ட்ரேடில். அன்றைக்கி வந்து ஃப்ளாஷ் லோன் கொடுக்குறப்போ $1.5 லட்சம் கிடைக்கும். ஸோ எனக்கு எப்படியும் 1800 இதே ரேஷியோ வச்சுச்சிங்கன்னா $18ங்கிறது $1800 கிடைக்கும் எனக்கு. அந்த $1800 வந்து மேட்டிக்காக கிடைக்கும். நான் வெளியில் மேட்டிக்லேருந்து யூஎஸ்டிடியாக கன்வெர்ட் பண்ணி ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். ஒரு $800 எடுத்துக்கிட்டு மறுபடியும் நான் 500 $1000 வந்து மறுபடியும் இந்த பூமரங்களை டாப் அப் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து அதுங்களாலையும் இங்கே லைசன்ஸ் விற்று தீர்ந்து நான் ஏற்கனவே லைசன்ஸ் எடுத்தவங்களுக்கு மட்டும் தான் டாப் அப் பண்ண முடியும், ரீ டாப் அப் பண்ண முடியும். ஸோ அதனால பூமரங்கிற இந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் வந்து அனைவரும் யூஸ் பண்ணி ப்ராஃபிட் ட்ரேடை மட்டும் பண்ணலாம், ஒன்றும் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட் ட்ரேட் எடுத்தீங்கன்னா அதுவே எடுத்துக்காது, சிஸ்டமே எடுத்துக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா லிங்க்னு ஒரு காயின் எடுக்கிறேன், சும்மா ஒரு 10 காயின் போடுறேன். நீங்கள் வந்து ஏதோ ஒரு பேர் ஏ எடுக்கிறீங்கன்னா நெகட்டிவ்னா நெகட்டிவ்னு காமிச்சிரும். ப்ளஸ் அதை வந்து அலோவ் பண்ணாது. பாருங்கள், இந்த ட்ரேடு இந்த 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 இதில் வந்து 10 காயின் லிங்கை வச்சு ஏவா மாற்ற பார்த்தீங்கன்னா ட்ரேடு வந்து நெகட்டிவ்னு காமிக்குது. அப்போயும் நான் வந்து என்ன பண்ணுறேன், உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் கொடுத்தேன்னா your trade is lower than entered amount அந்த இது காமிக்கும். ப்ளஸ் வந்து இது வந்து வேலிட் இன்வேலிட் ட்ரேடுன்னு காமிச்சோம். நான் வந்து இப்போ நான் அந்த மெட்டாமாஸ்க்கு லாக் அவுட் ஆனால அதனால் வந்து இந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா பூமரங் சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி பூமரங்கில் எல்லாரும் ஜாயின் பண்ணி ட்ரேடிங் பண்ணி ப்ராஃபிட் பண்ணலாம். அந்த லைசன்ஸ் வித்து தீக்கிறதுக்கு முன்னாடி அனைவரும் எல்லாரும் புதுசாக வரவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னோட அலைபேசி எண் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். மேலும் என்னோட ரெஃபரல் லிங்கை கொடுத்துருக்கேன். எனி டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம், ஹெல்ப் பண்ணுவேன். அதே மாதிரி யூஸ் பண்ணி ரெஃபரல் லிங்கை யூஸ் பண்ணி வாஸ் சிஸ்டத்தில் சேர்ந்துக்கங்க. We are all Satoshi சாஃப்ட்வேரில் சேர்ந்துட்டு நீங்கள் வாஸ் டோக்கனை மைன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பூமரங்கு வரும். இப்போ வந்து நான் பூமரங்கு இந்த இதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நீங்களும் மெம்பர் ஆகி ப்ராஃபிட் எடுக்கலாம். இது வந்து ஒன் டைம் இல்லை, லைஃப் டைம். அந்த லைசன்ஸ் வந்து முடிய போகுது, இன்னும் 1 or 2 days தான் ஓடுங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க இந்த பூமரங்கிற ஒரு ஒண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி.
எங்கேயுமே 200 டைம்ஸ் யாருமே லிமிட் தர மாட்டாங்க. ஃப்ளாஷ் லோன் ஒரு பேங்க்கில் நீங்கள் லோன் எடுத்தீங்கன்னா எவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க. ஆனால் இங்கே உங்களுக்கு ஜஸ்ட்டு 200 மடங்கு நீங்கள் ஒரு அமௌண்ட் கொடுக்குறீங்க, அதுலேருந்து 200 300 மடங்கு தராங்க இனிஷியலாக. அதுக்கப்புறம் ரீடாப் பண்ணுறப்போ 200 மடங்கு தராங்க. 200 மடங்கு தந்து நான் ப்ராஃபிட் எடுத்துடுறேன். இந்த ட்ரேடை வந்து நான் 6 ட்ரேடை வந்து நீங்கள் 1 டேலையும் முடிக்கலாம், 10 டேஸும் எடுத்துக்கலாம், 1 இயரும் எடுத்துக்கலாம். இது லிமிட்டே கிடையாது, கால அளவு கிடையாது. சார் இது இத்தனை நாளுக்குள்ள முடிக்கணுமா? கிடையாது, அப்படிலாம் கிடையாது. உங்கள் திறமை தான், நீங்கள் தான் பேரை சூஸ் பண்ணுறீங்க. அதுலேருந்து அதுவே காமிக்கும் மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை. இந்த இதில் வந்து மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த விண்டோ ஓப்பன் ஆகும், அதுவே காமிக்கும். நீங்கள் எந்த பேரை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ என்னோட சஜஷன் எது ஹையஸ்ட்டாக காமிக்குதோ அதை எடுத்துகிட்டு நீங்கள் அழகாக பண்ணிட்டு போகலாம். உங்களுக்கு அந்த காயினாக கிடைக்கும். அந்த காயினை வந்து இங்கே மெட்டாமாஸ்க்லேயே ஸ்வாப் பண்ணி நீங்கள் யூஎஸ்டிடியாக மாற்றிக்கலாம், இல்லை உங்களுக்கு தேவையான காயினாக மாற்றிக்கலாம். மாற்றிட்டு வெளியே கொண்டு போய்க்கலாம். ஆல்ரெடி அது உங்கள் வாலெட் தான், சரிங்களா? அவங்க இமீடியட்டாக கொடுத்துட்றாங்க, அதுல உங்கள் வாலெட் தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இதில் பெனிஃபிட் அடையலாம். இதுதான் இந்தியோட வீடியோ. வாஸ் விஆர்எல் சட்டோஷி ஃபஸ்ட்டு நான் எடுத்தேன், அடுத்தது பூமரங் ட்ரேடை எடுத்தேன். மற்றபடி இதில் வந்து இது ஃபுல் ஃப்ளெஜ்டாக பீட்டா வெர்ஷன் முடிஞ்சு மார்ச் ஃபஸ்ட் வீக்கு ஓப்பன் ஆகுது. ஸோ இது என்டையர் இது அந்த $1500 இது என்னோட அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் மாதிரி. இது நம்ம ஸ்டேட்மெண்ட் பாலிகானில் பார்த்துக்கலாம். ஸோ என்னென்ன நடந்திருக்குன்னு. ஸோ 6 ட்ரேடில் வந்து இந்த பாருங்கள், நடுவில் வந்து இந்த ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஃபெயிலியர் ஆனப்போ வந்து ஜஸ்ட் டிரான்சாக்ஷன் ஃபீஸ், இது என்னோட அக்கௌண்டோடது. ரெண்டு இந்த ரெட் கலரில் இருக்கிறது மட்டும் ஃபெயிலியர் ஆனது, அப்போ மட்டும் ஃபீஸ் எடுத்துருக்கு கொஞ்சம் 0.06 அந்த மாதிரி மேட்டிக் ஃபீஸ் இருக்கும். ஸோ அவ்வளோதான். நன்றி, வணக்கம். தமிழ் கிரிப்டோ பிட்காயின் நியூஸ் லைவுக்காக வேம்பு செல்வம். வணக்கம்.